வணக்கம். இன்றைக்கி நம்ம மயிலாப்பூர் வடக்கு மாட வீதியில் உள்ள விஜயா ஸ்டோரை பார்க்கலாம். இந்த ஸ்டோரில் வந்து பூஜைக்கு தேவையான பொருட்கள் மற்றும் கொலு வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள், அலங்கார பொருட்கள், ரிட்டன் கிஃப்ட்டு இதெல்லாம் வச்சுருக்காங்க. வாங்க இந்த கடையில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கடைக்கு முன்னாடி கொலு வைக்க கொலுவுக்கு தேவையான பொ பொம்மைகள்லாம் வச்சுருக்காங்க. கடையில் வந்து இதை பாருங்கள், வித விதமான கலர் கலரான மாலைகள், சாமிக்கு மாற்ற பிளாஸ்டிக் மாலைகள், சின்ன மாலையிலேருந்து பெரிய மாலை வரைக்கும் வச்சுருக்காங்க. இது வந்து பத்து ரூபா, இருபது ரூபாயிலேருந்து இரநூறுபா, முந்நூறுரூபா, பெரிய பெரிய மாலையெல்லாம் ஐநூறுரூபா வரைக்கும் கூட இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய நம்ம சரமான மாலைங்க கூட வாங்கிக்கலாம். இதெல்லாம் ஒவ்வொரு மாலையும் ரேட்டு தனித்தனியாக இருக்குங்க. இந்த மாதிரி மாலையெல்லாம் வந்து இரநூறுவா, நூற்றம்பது ரூபா அந்த மாதிரி கொடுக்குறாங்க. அடுத்து கொலுவில் வைக்கிறதுக்கு நம்ம பொம்மைங்க வாங்கிக்கலாம். மரப்பாச்சி பொம்மைகள் இருக்குது. வரவங்களுக்கு கொடுக்கறதுக்கு குங்குமச்சிமிழ், கோல்டு பிளேட்டுடைய குங்குமச்சிமிழ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் ரேட் வந்து ஐம்பது ரூபா இந்த மாதிரி ரேட்டில் இருக்குது. எல்லாமே ஆஃபரபிள் ரேட்டாக தான் இருக்குது. பாருங்க, வெறுமனே அலங்காரம் இல்லாத மரப்பாச்சி பொம்மைங்களும் இருக்குது. நம்மளும் வாங்கி அலங்காரம் பண்ணிக்கலாம். அலங்காரத்தோடைய உள்ள மரப்பாச்சி பொம்மைங்களும் இருக்குது. கொலுவில் வந்து இந்த மரப்பாச்சி பொம்மைகள் வந்து ஒரு முக்கியமான இடத்த பிடிக்குதுங்க. அப்போ அந்த காலத்தில் கொலு வைக்கிறவங்க அந்த மர மரப்பாச்சி பொம்மைகளை வச்சு தான் கொலு கொலு வச்சுருக்காங்க. இந்த மரப்பாச்சி பொம்மைகள் வந்து செம்மரக்கட்டையினால் ஆனது. இந்த செம்மரக்கட்டை வந்து அதை உரைச்சி நம்ம தலையில் பத்தா போடும்போது தலையில் உள்ள நீர், தலைவலி இதெல்லாம் எடுத்துருங்க. ரொம்ப மருத்துவ குணம் கொண்டது. பாருங்க, சாமிக்கு வைக்கிற கிரீடம், நம்ம கோயில் உள்ள சாமிக்கு வாங்க கூட கொடுக்கலாம் அந்த கிரீடங்கள் வந்து. அதே மாதிரி வரலட்சுமிக்கு சின்ன சின்ன சாமிங்களுக்கு வாங்குகிற பாவாடை இதெல்லாம் கூட வச்சுருக்காங்க. நான் கிரவுண்ட் ஃப்ளோரில் கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டும்தாங்க நாங்கள் பார்த்தேன். அடுத்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் கொலு பொம்மைகளும் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், டெக்கரேஷனுக்கு தேவையானதெல்லாம் இருக்குது. இது வந்து கோமாதா பிராஸில் இருக்குது. அடுத்து குபேரனும் பிரே பிராஸில் வச்சுருக்காங்க. சில்வர் கலர்லேயும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து கொலுவுக்கு வைக்கக்கூடிய டெக்கரேஷன் பொருட்கள். பாருங்கள், குபேரன் இருக்கிறாரு. இது வந்து வரலட்சுமிக்கு நோம்புக்கு வைக்கிற அம்மனுடைய முகப்பு. அடுத்து வச்சு தாம்பூலத்தில் வச்சு கொடுக்கறதுக்கு ப்ளவுஸ் பிட்டுங்க. இது வந்து பண்டல் பண்டலாக வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு பண்டல் எயிட் ஹண்ட்ரட் இந்த மாதிரி இருக்குது. பிளாஸ்டிக் ஐட்டமும் ரிட்டன் கிஃப்ட்டுக்கு கொடுக்கலாங்க. பிளாஸ்டிக் ஐட்டம் வச்சுருக்காங்க. அடுத்து ஒரு பிளேட்டில் தேவையான அந்த தாம்பூல செட்டு அப்படிங்கிறது மஞ்சள், குங்குமம், கண்ணாடி, சீப்பு இதெல்லாம் வச்சு ஒரு பிளேட்டில் அப்படியே பேக் பண்ணி வச்சுருக்காங்க.